அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
நம் நெல் ஜெயராம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள்ல அவங்கவுங்க தன் துறை சார்ந்து பணியாற்றிட்டு அப்படியே போய்கொண்டிருக்கிற காலத்துல தான் வேலை செய்த விஷயத்துல தன்னுடைய அடுத்த தலைமுறையும் வரும் நாட்களில் இதனுடைய பயனை பெரிய அளவில் கொண்டு செல்ல வேண்டும்ங்கிற மிக மிக முக்கியமான ஒரு பணியை செய்தவர் வந்து ஒரு நெல் ஜெயராம். கிட்டத்தட்ட கிளாட் ஆல்வாரிஸ்ங்கிற ஒரு அறிஞர் வந்து சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, 1,60,000 அரிசி இனங்கள் நம்ம ஊர்ல இருந்திருக்கு. ஒண்ணு ரெண்டு இல்ல, 1,60,000 அரிசி இனம் நம்ம ஊர்ல இருந்திருக்கு. ஒரு ஒரு நிலம் சார்ந்தும், ஒரு ஒரு தட்பவெப்பம் சார்ந்தும், ஒரு ஒரு சூழல் சவால்களுக்கு நிற்கக்கூடிய அளவிலும் ஒரு ஒரு இனங்கள் இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம வாழ்வின் ஒரு ஒரு நகர்வுக்கும், ஒரு கை குழந்தையா இருக்கும் போது, கருத்தரித்திருக்கும் போது, பாலூட்டும் போது, வளர்ந்து வரக்கூடிய பிள்ளையில, திருமணமாகி நிற்கக்கூடிய ஒரு வாலிப பருவத்துல, நடுத்தர வயதுல, முதுமையில, கிழம் தள்ளாடக்கூடிய வயதுல, ஒரு ஒரு வயதிலையும் ஒரு ஒரு அரிசி இனத்தை நம் மக்கள் இனம் காட்டியிருக்காங்க. நான் வந்து சித்த மருத்துவம் படித்து கொண்டிருக்கும் போது ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ வந்து ஒரு பாடல், எங்களுக்கு வந்து நோய் இல்லா நெறி அப்படின்னு ஒரு புத்தகம் உண்டு. நவீன மருத்துவத்துல சோசியல் அண்ட் பிரிவென்டிவ் மெடிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சித்த மருத்துவத்துல நோய் வராமல் தடுக்கக்கூடிய பாரம்பரிய முறைகளை நாங்க படிப்போம். அதுல ஒண்ணு வந்து அரிசி இனங்களை பத்தி ஒரு 10 பாட்டு உண்டு. அந்த பாட்டுல ஒரு பாட்டு வந்து சக்கரை வியாதிக்கு ஒரு அரிசியை படிச்சிருந்தாங்க. அந்த பாட்டு என்னன்னா, நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசி அளிக்கும் மணிச்சம்பா அப்படின்னு அந்த வரி வரும். அப்ப நாங்கெல்லாம் படிக்கும்போது என்ன பாட்டு எழுதியிருக்காங்க, நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசி அளிக்கும் மணிச்சம்பா. ஒவ்வொருத்தன் சக்கரை வியாதினாலே அரிசியை கண்டா அலறி ஓடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீரிழிவை போக்குவதற்கான மணிச்சம்பான்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி பக்கத்துல மாணவர்கள்லாம் நம்ம இளம் வயது 18 19 வயசுல என்ன தெரியும், அப்போ பேசி கொண்டிருந்த சம்பவம் உண்டு. நான் படிச்சு முடிச்சுட்டு 94 95 முனைவர் படிப்பு படித்தேன். முனைவர் படிப்பு படிச்சு முடிச்ச உடனே சித்த மருத்துவத்தை ஒரு ஆய்வு தளத்துக்கு எடுத்துட்டு போகணுங்கிற ஒரே கண்ணோட்டம் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு ஆய்வு நிறுவனங்களுக்காக விண்ணப்பிக்கிறது. எனக்கு எடுத்துக்கோங்கன்னா பல பேர் என்னைய சித்தா டாக்டரா பார்க்கறதா இல்லை பிஹெச்டி ஸ்காலரா படிக்கிறேன்னு ஒரு குழப்பம், பணி கிடைக்கல. ஒரு அரிசி நிறுவனம் அவர்கள் என் விண்ணப்பத்தை ஏற்று என்னை வந்து ஒரு இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டப்ப நான் வந்து என்னப்பா பண்ண போறேன், உன்னோட என்னை இன்டர்வியூ பண்ண ஆஃபீஸர் வந்து அவர் ஒரு விவசாய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர், அந்த கம்பெனியில் இருக்கார். அவர் வந்து விவசாய பல்கலைக்கழகத்துல இருந்து அவர் விவசாயத்துல ரொம்ப ஊர்ன மிகப்பெரிய அதிகாரி, மிகப்பெரிய ஆய்வாளர். அப்போ அவர்கிட்ட கேட்டவுடனே என்ன செய்யணும், உனக்கு என்ன செய்ய போறீங்கன்னப்போ எனக்கு கிடைச்ச வாய்ப்பு என்னன்னா, அரிசி கம்பெனியில் அவங்க முத முதல்ல கூப்பிடுறாங்க. அவங்க ஆய்வு நிறுவனத்தை நான் பார்த்துருக்கேன், பெருசாக இருக்கும். அதை எப்படியாவது வேலை கிடைக்கணும், அதனால அரிசி சார்ந்த வேலையை சொன்னாதான் நமக்கு கிடைக்குங்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்கிறதுக்காக நான் வந்து சொன்னேன், சார் வந்து டயபெட்டிஸ்க்கு வந்து ரைஸ் ஏதாவது எடுத்துட்டு வரலாமான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சார். என்ன சொல்றீங்க தம்பி, ஒரு PhD scholar, உலகமே ரைஸ் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கு, நீ வந்து டயபெட்டிஸ்க்கு ரைஸை பற்றி பேசுறியா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பண்ணார். அப்போ நான் சொன்னேன், சார் நாங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் படிக்கும்போது நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசி அளிக்கும் மணிச்சம்பான்னு ஒரு வரி இருக்கு, மண்டைய பராண்டது சார். அந்த பாட்டை எழுதுனது வந்து ஒரு யாரோ ஒரு சித்தர், இப்போ இருக்கிற வைரமுத்து மாதிரி நல்ல மெல்லன்னு போட்டு எழுதினவர் இல்லை. அது எழுதுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும், எதுகை மோனைக்காக எழுதப்பட்டதில்லை. மெல்ல பசி அளிக்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி ஒரு சஸ்டெயின்டா வயிறு பசி வரும் அப்படின்னா சஸ்டெயின்டு எனர்ஜி கொடுத்தா தான் மெல்ல பசிக்கும், சுள்ளுன்னு பசிக்கும்னு எழுதலை. இல்லைன்னா வந்து அந்த பசி வந்து தீவிரமாகும்னு எழுதலை. ஏன் மெல்ல பசி அளிக்கும்னு சொன்னாங்க? அப்போ அது வந்து ஒரு சஸ்டெயின்டு எனர்ஜி ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு ரைஸ் வெரைட்டியா இருக்கக்கூடாதான்னு எனக்கு தோணுது அப்படின்னு. அதுக்கு என்ன பிரியாம்பிள், அதுக்கு என்ன ஒரு கொஸ்டின், அதுக்கு அது அந்த சிந்தனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணத்தை நீ உன்னால விளக்கு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், சார் உலக நாடுகள் எல்லாத்துலேயும் லோ கிளைசிமிக்னு ஒரு பிரின்சிபல் இருக்கு. இந்த லோ கிளைசிமிக் அப்படின்னா ஒரு சர்க்கரை பொருளை ரத்தத்துல வந்து மெது மெதுவாக எது உட்கிரகிக்கிறதோ அதை லோ கிளைசிமிக் அப்படிம்பாங்க. உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வைங்க, அதுல இருக்க 95% சர்க்கரையும் அடுத்த 40 நிமிஷத்துல ரத்தத்துல வந்துடும். அதனாலதான் சர்க்கரை வியாதிக்காரங்க உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது. மாம்பழமும் அப்படிதான், நல்ல இனிப்பான மாம்பழம் நல்லா பட்டை தீட்டி பாலிஷ் பண்ணி வெள்ளை வெளேர்னு இருக்கக்கூடிய பச்சரிசியை எடுத்து அதை நல்லா குழைய வேக வச்சு அதுல இருக்க 75% படு வேகமா ரத்தத்துல கலக்கும். இப்படி வேகமா கலக்கக்கூடிய அரிசி ஹை கிளைசிமிக்னு பேரு. உலகம் முழுக்கவே அரிசியை ஹை கிளைசிமிக் ஃபுட்டாகத்தான் பார்க்கறாங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனா பாரம்பரிய அரிசி ரகங்கள் அப்படி வேகமா சர்க்கரையை கலக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். அதுல இந்த மணிச்சம்பாங்கிற வெரைட்டி மெல்ல பசி அளிக்கும்னு போட்டிருக்காங்க. அப்ப மெல்ல பசி அளிக்கக்கூடிய கேரக்டர் அந்த மணிச்சம்பால இருக்கான்னு இந்த R&D யூனிட்ல எனக்கு ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் கன்வின்சிங்கா இருந்துச்சு. அப்ப என்ன சொன்னாருன்னா, ஜாப் தர முடியாதுப்பா உனக்கு, 3 மாசம் ப்ராஜெக்ட் கொடுக்குறேன், 6 மாசம் ப்ராஜெக்ட் கொடுக்குறேன், நீ வந்து இந்த ப்ராஜெக்ட்ல ஏதாவது இதுக்கு நீ சொன்னக்கூடிய கான்செப்டுக்கு ஒரு சரியான தரவை உன்னால் நிரூபிக்க முடிஞ்சு ஒரு இண்டெக்ஸ் ஜேர்னலை பப்ளிஷ் பண்ற அளவுக்கு ஒரு பேப்பர் கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு ஜாப் தரேன் அப்படின்னாரு. வேலை வேணும். உடனடியாக நான் வந்து அப்போ இது நடந்தது ரொம்பலாம் முன்னாடி கிடையாது, 20 வருஷம் முன்னாடி தான், 2001-2. அப்போ 2001 இன்ஸ்டியூட் ஆஃப் பேசிக் மெடிக்கல் சயின்சஸ்னு தரமணியில் இருக்கு. அது வந்து சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய அடிப்படை மருத்துவ அறிவியல் படிக்கக்கூடிய கம்பெனி, பல்கலைக்கழகம். அந்த அடிப்படை அறிவியலை ஆய்வு பண்ணக்கூடிய கழகத்துல போயிட்டு இந்த லோ கிளைசிமிக் பிரின்சிபலை ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பாரம்பரிய அரிசி இனங்களுக்கு இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் எல்லாத்த விட எது மணிச்சம்பான்னு கண்டுபிடிக்கணும். நான் அப்பொழுது வந்து அந்த அந்த 2-3 ஆண்டுகள்ல தான் நிறைய நம்மாழ்வார் ஐயா சில நண்பர்கள்ட்ட எல்லாம் பழகிட்டு வரேன். இப்ப நம்மாழ்வார் ஐயாட்ட போய் கேட்கிறேன், மணிச்சம்பான்னு மணி சம்பாவா வந்து நிறைய மணின்னு சொல்லுவோம், தனி மணிச்சம்பாவா தெரியல, நீ போய் ஜெயராமன்ட்ட கேளு அப்படின்னு அன்னைக்கு தான் ஜெயராமன் அனுப்பிச்சு விட்டார். அப்ப நான் வந்து ஜெயராமன் சார்ட்ட எல்லாம் கேட்கிறேன், வேற சில நண்பர்கள்ட்ட எல்லாம் பேசுறேன். என்னால இதுதான் அன்றைக்கு தேரன் சொன்ன நோயணுகா விதியில சொன்ன மணிச்சம்பான்னு கண்டுபிடிக்க முடியல. இங்க மட்டும் இல்ல, பப்பட்லால் ஆந்திரால போய் பாக்குறேன், துங்கபத்ரா நதிக்கரையில அரிசிக்கரா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அப்ப அங்க ஏதாவது அரிசி இனங்கள் இருக்கா, அங்க போய் பார்த்து தேடி பாக்குறேன். தமிழ்நாட்டுல அன்னைக்கு தேடினதுல எதெல்லாம் மணிமணியா இருக்கோ அதெல்லாம் எடுத்து இதுதான் மணிச்சம்பாவா இருக்குமான்னு ஒரு 60 வகையான பாரம்பரிய அரிசிகளை கண்டுபிடிச்சோம். ஷார்ட் லிஸ்ட் பண்றோம், இதுல ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஒண்ணு பார்த்தா மணிச்சம்பான் பேர்ல ஃபர்ஸ்ட் ஸ்டடி வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்தா முதல் ஆச்சரியம் என்னன்னா, நாங்கள் பார்த்த பாரம்பரிய அரிசி இனங்கள் பெரும்பாலும் லோயர் கிளைசிமிக்கா இருக்கு. இதுதான் முதல் செய்தி. அதாவது high glycemic, lower glycemic, low கிளைசிமிக்பாங்க. அப்ப நாங்க வந்து காட்டு யானை அரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, தூய மல்லி சம்பா, இப்படி எல்லாம் பூங்கார் என்னெல்லாம் கிடைச்சதோ, அப்புறம் சோனா முசிறி, அதுல இருக்க சோனா முசிறியோட சில வெரைட்டி, பப்பட்லால் ஜமால இருக்கக்கூடிய சில வெரைட்டி, இங்க பாரம்பரியமா இங்க பயன்படுத்திட்டு இருந்தது புதிய சில ரகங்கள், ஐயாறு 8 ஐயாறு இது மாதிரி விஷய ரகங்கள் எல்லாத்தையும் பார்த்தா பாரம்பரிய அரிசி ரகங்கள் எல்லாமே 75 80ன்னு இருந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் பதிலாக 65 60 அப்படின்னு கிடைச்சது. இதுதான் முதல் செய்தி. என்னன்னா, நம்முடைய பாரம்பரிய அரிசி இனங்கள் என்ன இனமா இருக்கட்டும், அதுவே அதனுடைய நிறத்தை பொறுத்து, அதனுடைய உருவாகி வந்த விளைந்த விதத்தை பொறுத்து, விளைவிக்கப்பட்ட விதத்தை பொறுத்து அவை எல்லாம் சர்க்கரையை மெது மெதுவாக இரத்தத்தில் கலக்கக்கூடிய தன்மை இருந்தது. எங்க தப்பு நடக்குது அப்படின்னா, அதை ஆலையில் போட்டு நல்லா பாலிஷ் பண்ணி பட்டை தீட்டி, அதுக்கப்புறம் அதை சில்கி பாலிஷ்னு தண்ணியை தெளிச்சு மேல பண்ணி இங்கேயும் நடக்குது. இப்ப இங்கேயும் ஆற்காடு ஆரணி பகுதிகளில் வரக்கூடிய அந்த கிச்சடி சம்பால வந்து நல்ல விலை விளையேறுன்னு வரணுங்கிறதுக்காக ஆலையில் முழுக்க முழுக்க அதனுடைய சத்துக்களை வெளியே தூக்கி போட்டப்ப அவை வெறும் குளுக்கோஸ் வித்துக்களாச்சு.
அப்புறம் நாங்க கண்டுபிடிச்சோம் இந்த ரகங்கள் எல்லாமே லோயரா இருக்கு, மணிச்சம்பாங்கிற ஒரு வெரைட்டியை கண்டுபிடிக்கலைனாலும் பாரம்பரிய அரிசி இனங்களுக்கு இந்த தன்மை இருக்குன்னு கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் 6 ஆண்டுகள் நான் அந்த துறையில அவர்களோடு சேர்ந்து புரோக்கன் ரைஸ்ல என்ன மாதிரி எல்லாம் கிளைசமிக் இண்டெக்ஸ் மாறுதல்கள் ஏற்படுதுன்னு அந்த ஆய்வுகள்ல பயணிக்கிறதுக்கு காரண கர்த்தாவாக இருந்து இன்றைக்கு உணவு அரசியலையும் உணவினுடைய அறிவியலையும் பேசுவதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது இந்த பாரம்பரிய அரிசி இனங்கள் தான் நண்பர்களே. நம்ம சாதாரண விஷயம் இல்ல, நம்மகிட்ட பல அறிவு கொட்டி கிடக்கிறது. ஆனா அதை அவ்வளத்தையும் விட்டுட்டு நம்ம புதிய புதிய விஷயங்களுக்குள்ள நுழையிறதுனோட விளைவு நோய்களுக்குள்ள சிக்கியிருக்கும். அதே மாதிரி ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி இன்னொரு அறிவியலாளர் ஒரு பேசின பேச்சு, அவங்களாம் சாதாரண ஆள் கிடையாது, அவங்கெல்லாம் ஆங்கிலம் அறிவியல் தெரிஞ்சவங்க, நவீன அறிவியல் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மேகசின் தெரிஞ்சிருக்கும், நேச்சர் அப்படின்னு ஒரு மேகசின் இருக்கு. உலகத்தின் நம்பர் 1 சயின்டிபிக் மேகசின் அதுதான். ஐசக் நியூட்டன்லாம் எழுதுனது அதில் தான் வச்சுக்கோங்க. அந்த நேச்சர் மேகசின் வரைக்கும் எழுதக்கூடிய ஒரு கட்டுரையாளர் புனே பகுதியில் இருக்காரு, நவீன மருத்துவர். அந்த கிட்டத்தட்ட அவருக்கு 85, 90, 80 வயசாவது இருக்கணும்னு தோணுது. ஏன்னா 3 தலைமுறை ஆய்வு செய்கிறார். அவர் சமீபத்தில் ஒரு ஆய்வு செய்து சொல்றாரு, நம்ம ஊர்ல ஏன் இன்னைக்கு சர்க்கரை வியாதி கூடிக்கிட்டே இருக்கு, ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுங்கிறத ஒரு ஆய்வு செய்யறாரு. ரொம்ப முக்கியமான கருத்து, நீங்கள் கண்டிப்பாக கவனித்து கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம நவீன அறிவியலினுடைய கருத்துக்களை உள்வாங்கிட்டு ஒரு தப்பை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அது என்ன தப்பு அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டுறாரு. நம்ம புள்ள பிறகுது, நமக்கு காலகாலமா நம்ம வீட்டுல குழந்தைகள் 2.75 கிலோ இருந்து 3 கிலோ 3.10 வருதான் பிறக்கும். நம்ம ஊர்ல ரொம்ப சாதாரணமா இருக்கிற விஷயம். இந்த 2.75 3 கிலோங்கிறது நம்ம மரபு சார்ந்த தாய் தந்தை எப்படி இருந்தாங்க, கருத்தரித்த காலத்துல அந்த தாய் எவ்வளவு ஊட்டமா இருந்தாங்க, அவர்கள் மரபு எப்படி இருந்துச்சு, அவங்க பாட்டி அவங்களோட பெரியம்மா எல்லாம் எப்படி உடல் எடையில இருந்தாங்க, அதை பொறுத்து தான் அந்த குழந்தையோட எடை இருக்கும். ஆனா நாம என்ன ஒரு தவறான கற்பிதம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, எடைய கூட்டியே ஆகணும். 3 கிலோ பிறந்த குழந்தைய 10 மாசத்துல 10 கிலோ ஆக்கு. இது எல்லா பீடியாட்ரிஷனும் நமக்கு சொல்லி கொடுக்குற விஷயம். 2 வயசுல 13, 14 கிலோ ஆகணும், 3 வயசுல 16 கிலோ 17 கிலோ வரணும். இப்படி கால காலத்துக்கு எடையை கூட்டணும் கூட்டணும்னு நினைச்சு பல ஊட்ட உணவுகளை அந்த குழந்தைக்கு கொடுக்குறோம். வியாதிக்கு வந்ததுக்கு காரணம் பிறந்த உடனே கொடுக்கக்கூடிய ஊட்ட உணவுகள் அவர் எழுதுறாரு. இது சாதாரண விஷயம் இல்ல, சும்மா அனுமானிச்சு சொன்ன பிரச்சனை கிடையாது. அவர் மிக மிக துல்லியமாக ஆய்வு செய்து என்ன சொல்றாருன்னா, இந்த ஊட்ட உணவுகளை குழந்தை பருவத்தில இருந்தே போட்டு திணிச்சு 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 அந்த குழந்தையினுடைய இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை முதல்ல நம்ம குறைச்சிடுறோம், இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பெரிய ஆய்வு கட்டுரை எழுதி இந்தியாவுக்கான உணவியல் கொள்கைகளை இந்திய மரபுபடி உருவாக்குங்க, தயவு செய்து இந்த நவீன அறிவியல் விஷயங்களை அப்படியே மேற்கத்தியத்தை காப்பி அடிக்காதீங்கன்னு இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ்ல உலகத்தின் கோலோச்சக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனத்துல அவர் மிக விளக்கமாக சொல்கிறார். நாம் அத்தனை பேரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நம் குழந்தைகள், நம்முடைய மூத்த தலைமுறை, முன்னோடி தலைமுறை, நம் மரபு எதுவும் இது மாதிரியான ஊட்ட உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுத்ததாக வரலாறுல இல்லை. சித்த மருத்துவத்திலேயோ ஆயுர்வேதத்திலேயோ இல்ல பாரம்பரிய மருத்துவ முறையிலேயோ பிறந்த குழந்தைக்கு வச்சு திணி எப்படியாவது தாய்ப்பாலை தவிர வேற எதையும் அவங்க பார்க்கல. 10 மாதம் 12 மாதம் தாய்ப்பால் மட்டும், அதுக்கப்புறம் திட உணவுகளை வந்து 10வது மாதத்துல 8வது மாதத்துல ஆரம்பிச்சாங்க. நவீன அறிவியல் வந்த அப்புறம் 6ஆம் மாசத்துல இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். 2 வயது வரைக்கும் தாய்ப்பாலை கொடுத்து அந்த தாயைத்தான் ஊட்டமாக வைத்திருப்பதற்கான உணவையும் தாய்க்கு சில பத்தியங்களையும் தான் நம்முடைய மருத்துவ முறைகள் சொல்லியிருக்கு. ஆனா அதை விட்டுவிட்டு நம்ம கடுமையா அந்த குழந்தையை வந்து ஊட்டத்தை கொடுக்க கொடுக்கதான் இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகளும் உருவாக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.